கைதட்டுங்க சாரு. முதல்ல அவர் சிறப்பு விருந்தினரா வந்து நமக்கு மேட்ச் ஆரம்பிக்கிறாரு.
ஒண்ணுமே தெரியல.
சார்ட்டானா கேட்கலாம். எதுவும் டவுட் இருந்தா கேட்டுக்கோங்க சார்ட்ட. சிறப்பு விருந்தினர் வந்து சாரு நிறைய ஐடியா கொடுப்பான்னு எதிர்பார்த்தோம். நேரமின்மை காரணமாக சாரு கிளம்பிட்டாரு. இன்னும் கொஞ்சம் டைம் இருந்தா சாரு ஒரு ரைடு ஆடிட்டே போயிருப்பாரு. டைம் இல்லாத காரணத்தால கிளம்பிட்டாரு. மேட்ச் ரெடியா டீம் பதக்கத்தி தெரியும் தோட்டா. டாஸ் வின் பை பதக்கத்தி சைடு, தெரிக்கும் தோட்டா ரைடு. போட்டாலாம் பதக்கத்தி நல்லா தான் இருக்கு, இன்னும் விளையாடலையே. பக்ருதீன் வேற வந்தாரா என்ன?
ஏது வீடியோ எடுக்கன்றா? வீடியோ தூக்கி
தம்பி தாஜு இறங்குங்க. இனிமேல் பதக்கத்தி டீம் யார் ஆதமு இறங்கிட்டியா? எத்தனை வயசானாலும் வயசாக மாட்டேங்க, யார் இளமையாவே இருக்கு. எப்படி இளமையின் ரகசியம் என்ன?
ஆம் சிரிக்காத உள்ள,
காம்ப்ளானா ஹார்லிக்ஸா?
ஆம் சிரிக்காத உள்ள.
யாரு யாரு கெஞ்சு?
இது ஒரு மேட்ச் மட்டும்.
இப்ப பாருங்க, வரிசையா சீசன் ஜெயிச்சீங்கல்ல, இப்ப மறுபடியும் பதக்கத்தி டீமை ஜெயிச்சு பாருங்க.
ஏயா.
யார் அஸ்கர் அலி?
ஆ.
இல்ல, ரெண்டு பேரும் போயிட்டு போயிட்டு தான் வர்றீங்க, ஒன்னும் பிடிக்க மாட்டீங்களே. ஆதமே வேணாம். ஆதம பிடிக்கிறவங்களுக்கு 50 ரூபா இந்த இருக்கு. கபடி ஆர்கனைசர் அவர் தான். ஆர்கனைசர் எதுவும் பிடிக்க மாட்டாங்க. 500 ரூபா இல்ல, 50, அடுத்த 500, 501. இந்த மாதிரி யாரு பிடிச்சாலே தெரியலையே. யார் சாதிக்கா இருந்தா 50 ரூபா வாங்கி அப்புறமா வந்து வேற ஒண்ணும் இல்ல, நடத்தி நடத்தி டயர்ட் ஆயிட்டாப்ல. அடுத்து எனர்ஜி ஆயிடுவாப்ல. முதல் மேட்ச் வந்து அப்படித்தான் இருக்கும். யாரு திப்பு சுல்தான், திப்பு வாரியர்ஸா? என்னாச்சு பக்குரு, வயசாயிருச்சா? வயசாயிருச்சா, மறந்துருச்சா? சூப்பர், 1 பாயிண்ட். பதக்கத்திகள் 1 பாயிண்ட் போட்டானா? இந்த தாஜ் இங்கிட்டு போற அங்கிட்டு வர ஆளை புடியே. ஆளையும் பிடிக்க மாட்டேன், இங்கிட்டும் பிடிக்க மாட்டேன், ஆளையும் அடிக்க மாட்டேன். வரு படுத்துட்ட அடி அடி அடி. 3, 2 டவுசரு, 3 ட்ராக்கு வேற. அவ்வளவுதான், வயசாயிருச்சு தம்பி. ரிட்டையர்மெண்ட்ல வந்து விளாட வந்து எப்படி? ரெண்டா ஒரு பாயிண்ட் தானா? என்னாச்சு, கால் புடிச்சுக்கிச்சா? கொஞ்ச நேரத்துக்கு அப்படித்தான் இருக்கு, நானும் சரியா போகும். இழுத்து விடல ஆக்ஷன் போட்டா கொடுங்க போஸ்ட். ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிகிறதுக்கு 2 நிமிஷம் இருக்கு.
ஏ மேட்ச் எப்பா?
மேட்ச் இப்பதான் விறுவிறுப்பா இருக்கு. 2 நிமிஷமா? ஆமா, 2 நிமிஷம் இருக்கு. பதக்கத்தி என்ன சூப்பர் தம்பி, சூப்பர். என்ன அடி.
ஆ. ம்.
யாருக்கு தெரிக்கும் தொட்டா பாயிண்ட். சூப்பர் சூப்பர் சாமி. இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு. கடைசி ஒரு நிமிஷம். மறுபடியும் சாமி தானா? புடிச்சிட்டாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. ஆல் அவுட்டா? முடிச்சு விட்டீங்க இவங்க. Last right.
Technical.
First half லாஸ்டா?
இந்த மேட்ச் முடிஞ்சு வாங்கிக்கிறேன். எந்த டீம் கூட?
சூப்பர் சூப்பர் தம்பி, இங்க பாரு. அடுத்து யார் சாபி? 2 4 6 5 பேர் இருக்காங்க சாபி. ஒரே டைம் 5 பேரையும் முடிச்சு விட்டு வந்துருங்க. முடிச்சு எவ்வளவு டைம் இருக்கு தம்பி? அண்ணனா தம்பியா? தம்பியாடி எவ்வளவு பிரச்சனை இருக்காது. சூப்பர் தூக்கிட்டான் தம்பி. எத்தனை பாயிண்ட்? 4ஆ? 4 பாயிண்ட் தம்பி. தலை கட்டி இப்பவே நல்லா தீட்டி இருக்கீங்க போல. புத்தியும் சரி பாயிண்டும் சரி. அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, 1 பாயிண்டா தெரிக்கும் தோட்டா. ரெண்டா 2 பாயிண்டா தெரிக்கும் தோட்டா. என்ன ஜூஸ் ரெடி ஆயிடுச்சா? கொஞ்சம் கொண்டு வாங்க ஜூஸ் எல்லாம். இன்னும் 4 நிமிஷம் இருக்கு. தெரிக்கும் தோட்டா பதக்கத்தி. இதுவரைக்கும் நடந்த மேட்ச் எல்லாத்துலயுமே பதக்கத்தி பரிதான நிலையில இருந்தாங்க. இந்த மேட்ச்ல கொஞ்சம் லீடிங் பாயிண்ட் வந்திருக்காங்க. திப்பு சுல்தான் 10 point leading from Padakkathi. Super super. அண்ணனாவது தம்பியாவது என்ன தம்பி வீட்டுல பாப்போம். சூப்பர் தம்பி, பதக்கத்தினா இப்பவே பதக்கத்தி. Bonus +2 super. Time out தான் பதக்கத்தி 16 செல்லும். ஆடு தாஜா தாஜு 1 2 தாஜு பதக்கத்தி எல்லாம் வேலையாகாது. ஏற ஏற விடு தம்பி. 1 2 3 4 5. 1 2 3. அண்ணன் சொல்லிட்டார் சும்மா நின்று ஆடு தம்பி. அண்ணன் அப்பப்ப ஆப்போனன்ட்ல கமெண்ட் நின்று ஆடுறா, ரொம்ப நேரம் ஆடாத தம்பி. எவ்வளவு நிமிஷம் இருக்கு? இன்னும் 2 நிமிஷம் இருக்கு தம்பி. என்னாச்சு ஆர்கனைசர் ஃபிராக்சர் ஆயிடுச்சா? ரெஸ்ட்ல இருக்க, ரெஸ்ட் எடுக்கட்டும் எடுக்கட்டும். நான் பக்கம் ரைடு இங்க பார்த்துட்டே இருக்க, சும்மாவா?
திடீர்னு சும்மா சவுண்ட் விட்டா பயப்பட மாட்டேன். இங்க பாரு, உன் தம்பியை மட்டும் முடியும், வேற யாரையும் பிடிக்காத, பிடிக்க முடியாது. கடைசி ஒரு நிமிஷம். யாரு பக்குடா? நான் ஒரே ஆள் தான் சொல்றேன், சாமியை பிடிக்க முடியல உங்களால. Third raid do or die. குடிக்கிறியா, அடிக்கிறியா, out ஆகுறியா? சூப்பர் சூப்பர் தம்பி. ஆள்லே அடிக்கிறான் பாரு. குடிக்கிறேன், நான் அடிக்க முடியாது. கடைசி ரைடு. அவ்வளவுதான் முடியும். இன்னும் 15 செகண்ட் தான் இருக்கு. ஒன்னும் அவசரப்படாதீங்க. பதக்கத்துக்கு இப்பதான் நல்லா ஃபார்ம்ல வந்திருக்கீங்க. முடிஞ்சா மேட்ச் முடிஞ்சு. பதக்கத்திகள் முதல் வின்னு இந்த சீசன்ல பதக்கத்தி இதுவரைக்கும் தெரிக்கும் தோட்டாவை வின் பண்ணிட்டு இருந்தாங்க. பதக்கத்தி 23 பாயிண்ட், 16 பாயிண்ட் தெரிக்கும் தோட்டா.